அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதாவது வேலைக்கு போகாமல் வீட்டை இருந்தபடி ஒரு நாளைக்கு எழுபது பவுன்ஸ் உழைப்பது எப்படி? எழுபது பவுன்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு நாளைக்கு எழுநூறு பவுன்ஸ் கூட உழைக்கலாம். அதாவது இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் வந்து கடல் மாதிரி, அதாவது யாரும் எவ்வளவும் உழைக்கலாம். உங்களோட முயற்சி உங்களோட திறமையும் இருந்தால் மட்டும் போதும். அதாவது நான் இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு எழுபது பவுன்ஸ் ஒரு நாளைக்கு உழைக்கிறது எப்படின்றதை பார்க்க போகிறோம். ஸோ அதாவது நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் எப்படின்னா, ஈபேலேயே நான் பொருளை வாங்கி ஈபேலேயே திருப்பி நான் விற்றேன். ஸோ அது எப்படி, அதாவது எப்படி சாத்தியம் என்றதை பார்க்கணும். ஓகே, அதுக்காக நீங்கள் உடனே யோசிக்கக்கூடாது இது எப்படி ஒரு நாளில் உழைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நான் இப்போ அந்த பேக்கெட் வந்து போஸ்ட்டில் வந்து வார நாள் அதெல்லாத்தையும் கணக்கிடாமல் நான் விற்க போட்டோன்னே அது வில்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை தான் உங்களுக்கு கணிப்பிட்டு ஒரு நாளைக்கு எழுபது பவுன்ஸ் என்ற கணக்கில் இந்த வீடியோவை உருவாக்கி இருக்கிறேன். ஓகே, வாங்க முதல் நாங்கள் எப்படி அதை நான் செய்தனான்றதை பார்ப்போம். அதாவது வந்து நான் வந்து கனகாலமாக வீடியோ கேமரா பிஸ்னஸில் ஈடுபடுறேன். ஸோ அதால் எனக்கு அந்த வீடியோ கேமராக்களை பற்றி கொஞ்சம் தெரியும். அதால் நான் இப்போ என்ன செய்யறேன்னா, இந்த கேமரா இந்த கேமராவை நான் வாங்கினேன். இந்த கேமரா வந்து நான் ஜேர்மனில் வாங்கினேன். ஒரு ஜேர்மன் ஒரு ஆள்கிட்ட இந்த கேமராவை இருநூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினேன். அங்கேருந்து இங்கே அனுப்புறதுக்கு பதினாறு யூரோவும் எடுத்தது. அது எல்லாம் மொத்தமாக பார்த்தோமே இருந்தால், நாங்கள் பவுன்ஸில் பார்த்தோமே இருந்தால் இருநூற்றி இருபத்தொரு பவுன்ஸு கிட்ட எனக்கு முடிஞ்சுது இந்த கேமரா எனக்கு யூகேக்கு வந்து அடையிறதுக்கு. அதாவது இவர் தான் அந்த ஜேர்மனில் இருந்து வித்தவர். இவர்கிட்ட ஃபீட்பேக்கை பார்த்தோமே இருந்தால் பன்னெண்டு தான் இருக்குது. அதாவது இந்த ஃபீட்பேக்கும் ஒரு காரணம் இந்த கேமரா நான் மலிவாக வாங்கினதுக்கு. இந்த கேமராவோட எனக்கு கன பொருட்கள் வந்து அதோட சேர்த்து, அதாவது முன்னுக்கு போட்டுற அதாவது ஒப்ஜெக்ட் லென்ஸ், அதோட ஒரு மேலே மூடு ஒரு மூடி மாதிரி எல்லாம் வந்தது. அப்போ அதுவரை நான் சேர்த்து விற்கலை. ஸோ அந்த தனியாக கேமரா தான் முதல் வித்தனேன். ஸோ முதல் நாங்கள் அந்த கேமரா எப்படி வித்தனான்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு பிறகு நான் என்ன செய்தேன், அதாவது இந்த கேமரா வந்து நான் என்ற இன்னும் ஒரு ஈபேயால் நான் அந்த கேமராவை விற்றேன். இதுதான் நான் அந்த வித்த கேமரா. அதாவது இதில் இதில் இருக்கிற பணத்தை பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதாவது கிட்டத்தட்ட அஞ்சூறு பவுன்ஸு கிட்ட நான் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு பிஸ்னஸ் ரிஸ்க்ன்றே சொல்லலாம். அதாவது நாங்கள் எப்போ ஒரு விலையை போடக்கல, அதை நாங்கள் கொஞ்சம் கூட தான் போடணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என் ஃபீட்பேக் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் இருக்கிறபடியாக என்ன நம்பி கூடுதலான ஆட்கள் வாங்குவார்கள். ஸோ அதால் நான் அந்த விலையை சூறாக போடலாம். ஆனால் நான் இந்த விலைக்கு விற்கலை. நான் விற்ற விலை வந்து முந்நூற்றி ஐம்பது பவுன்ஸுக்கு தான் நான் விற்றேன். ஸோ அந்த முந்நூற்றி ஐம்பது பவுன்ஸுக்கு நான் அந்த பொருளை விற்றினேன். அப்போ இந்த பொருள் என்னத்துக்காக ஜெர்மனில் மலிவாக போச்சு, என்னட்ட முந்நூற்றி ஐம்பது பவுன்ஸுக்கு போச்சுன்னு பார்த்தீங்களா இருந்தால், இதில் நான் எடுக்கிற ஃபோட்டோக்கள் வடிவா ஃபோட்டோக்களை பா பார்த்தீங்கன்னா நான் வந்து வடிவா விளக்கமாக எல்லாத்தையும் காட்டியிருப்பேன். அதாவது எல்லா பக்கமும் ஃபோட்டோ எடுத்து எவ்வளோ இந்த கேமரா வேலை செய்யிருக்கண்டு, அதாவது எவ்வளோத்துக்கு இந்த கேமரா வந்து ஓடி இருக்கண்டு, அப்படி எல்லாத்தையும் க்ளீனாக போட்டு போட்டிருக்கிறேன். ஸோ அதை விட நான் இந்த கேமராவை அதாவது ஃபோட்டோ எடுக்க முன்னே ஒரு நான் துரைப்பேன். அதாவது வடிவையெல்லாம் பொலியரம் பண்ணுற மாதிரி எல்லாம் துரைச்சி எடுத்து கொஞ்சம் புதுசு மாதிரி காட்டிக்கொள்ளணும். இது ஒரு பிஸ்னஸ் தான். அது உங்களுக்கு நீங்களும் அதை பாய்க்கலாம். அது அது தப்பும் இல்லை, இது ஏமாத்து வித்து ஒன்றும் இல்லை. அதாவது நாங்கள் துரைச்சி கொடுக்குறோம் கேமராவை, அவ்வளோதான். ஸோ அப்போ அந்த இதை செய்துட்டு அதுக்கு பிறகு நான் இந்த கேமராவை என்னட்டு ஒரு நபர் வந்து கேட்டார், அதாவது முந்நூற்றம்பதுக்கு தாரிங்க ஆண்டு. வடிவாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அதாவது இப்போ முந்நூற்றம்பது பவுன்ஸுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்கிறேன். நான் இப்போ அதை வந்து அக்செப்ட் பண்ண போகிறேன். நான் விரும்பினா நான் அதை இல்லை என்று சொல்லி நான் வந்து இன்னும் ஒரு இதை கொடுக்கலாம். ஓகே, எனக்கு முந்நூற்றி ஐம்பது காணாத, எனக்கு முந்நூற்றி அறுபதாங்கோ இல்லை முந்நூற்றி எழுபதாங்கன்னு இன்னும் இருபது கொடுக்கலாம். ஸோ நான் பார்த்தேன்னா இனி இந்த கேமரா வந்து இந்த விலைக்கு மேலே பெருசாக போக போகிற இல்லை, எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஈபேல இந்த விலையிலுக்கு தான் போய்கொண்டிருக்கு. அப்போ அந்த விலைக்கே நாங்கள் கொடுத்து கொள்வது புத்தியாளித்தனம். ஸோ அதுக்கு பிறகு வேறு கேமராவை நாங்கள் அந்த பணத்துக்கு வாங்கி திருப்பி இன்னும் ஒரு விற்க போடலாம் வேறு கேமராவை. ஸோ அப்படி தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். அப்படி செய்து கொண்டு இருக்கீங்களா நீங்கள் அதாவது ஒரு நா ஒரு மாதத்தில் நீங்கள் பத்து கேமரா விற்றீங்கன்னா உங்களுக்கு மாதத்துக்கு எழுநூறுலேருந்து ஆயிரம் வரை நீங்கள் சிம்பிளாக வீட்டில் இருந்தோடனே உழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றோடனே ஈபேக்கு கொஞ்சம் கட்டணம் கட்டணும். அதாவது இந்த பணம் வந்து எனக்கு கிடைக்க போகிறது பேபாலில். அப்போ பேபாலுக்கு கொஞ்சம் கட்டணம் கட்டணும். அதாவது பார்த்த மாதிரி இருந்தால் நாங்கள் ஈபேக்கு வந்து உதாரணத்துக்கு நாங்கள் பேபாலுக்கு பார்ப்போம். பேபாலுக்கு பார்த்த மாதிரி இருந்தால் பேபாலுக்கு பார்த்த மாதிரி இருந்தால் நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு ரூபா நாற்பத்தி நாலு சென்ட் பேபாலுக்கு மட்டும் அந்த பீஸ் பேபால் பீஸ் கட்டிக்கிறோம். இது வந்து நாங்கள் பேபாலுக்கு கட்டிக்கிறோம். அதே மாதிரி ஈபேக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது பவுன்ஸுக்கு கிட்ட எனக்கு ஈபேக்கு கட்டணமாக முடியுது. ஸோ அதுக்கு பிறகு மிஞ்சின பணம் தான் எனக்கு அதாவது எழுபத்தி ஆறு ரூபா சொச்சத்துக்கிட்ட எனக்கு மிஞ்சிருக்கு. ஸோ நான் இப்போ ஒரு நாளைக்கு எழுபது உயிரோண்டா உங்களுக்கு சொன்னேன். அது மட்டும் இல்லை, இந்த கமராவோட வந்த இன்னும் ஒரு பொருள், அதாவது இந்த பொருள். ஸோ இந்த பொருள் வந்து இந்த கமராவோட வந்தது, அது ஜெர்மனிலேருந்து தான் வந்தது. ஆனால் அதை நான் புரும்ப புரும்ப விற்க போட்டிருக்கிறேன். ஸோ புரும்ப நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு விற்க போட்டிருக்கிறேன். அதாவது உடனே வாங்குறார்கள் விரும்பினா வாங்கலாம். அப்படி இல்லாட்டி மேக் ஆஃபர், அதாவது ஆறே ஒரு ஆள் எனக்கு ஏதோ ஒரு வெளியே கேட்குங்க. எனக்கு உண்மையை சொல்ல போனால் இப்போவே எனக்கு எழுபது ரூபா லாபம். ஸோ இன்னும் இன்னும் ஒரு நாள் ஐம்பது ரூபா கேட்டால் கூட நான் கொடுத்துருவேன். இருபது ரூபா கேட்டால் கூட கொடுத்தா தப்பு இல்லை. ஏன்னா அந்த கமரான்ற இன்னும் ஒரு இன்னும் ஒரு அதுன்ற ஒரு அதோட வந்த ஒரு பொருள் தான். ஸோ அதால் இது நான் புரும்பா இதுக்கு பணம் கொடுத்து வாங்க இல்லை. ஸோ அதால் இதையும் நான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் ஈபேல பணம் சம்பாதிக்கலாம். அதாவது ஈபேலேயே பொருளை வாங்கி ஈபேலேயே நாங்கள் பொருளை விற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் பாரிஸில் உள்ள ஈபேலையோ இல்லாட்டி வேறு வேறு நாட்டில் இருக்கிற ஈபேலையோ என்ன அங்கே மலிவோ அதை இங்கே வாங்கி இங்கே விற்கலாம். இங்கே என்ன மலிவோ அதை அங்கே வாங்கி அங்கே விற்கலாம். அதெல்லாம் பெரிய வேலையண்டு இல்லை. வீட்டை இருந்தபடியே நீங்கள் இந்த ஒரு இது ஒரு தொழிலாக கூட செய்யலாம், இது ஒரு பிஸ்னஸாக கூட செய்யலாம். ஸோ இது உங்களுக்கு நான் தரக்கூடிய ஒரு சின்ன டிப்ஸ். இந்த டிப்ஸ் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதாவது நீங்கள் மட்டும் இதால் அனுபவிச்சா போதாது. அதாவது ஈபின்றது இல்லாட்டி இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ன்றது கடல். அதாவது இது ஒரு நாளும் முடிஞ்சு போக போகிறது இல்லை. இதை நாங்கள் கட்டாயம் ஒழிச்சு வைக்க தேவையில்லை, யாரும் அதை செய்யலாம். ஸோ அதால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனப்படும் இந்த வீடியோ செய்தனால் இது மற்றவருக்கு பிரயோஜனப்பட வேணுமா இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்தில் எல்லாரும் அதை பார்த்து அவர்களும் வீட்டில் இருந்தபடியே தங்கள் தங்கள் தொழில்களை ஆரம்பிக்கலாம், தங்கள் தங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அதாவது இந்த பிஸ்னஸ் உள்ள கூடுதலாக பார்த்த மாதிரி இருந்தால், அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் என்று பார்த்த மாதிரி இருந்தால் அதிகபட்சம் தமிழர்கள் குறைவென்றே சொல்லலாம். ஆனால் வெளிநாட்டுக்காரர்கள் இல்லாட்டி இந்த நாட்டுக்காரர்கள் அமேசானில் ஈபேயில் வந்து லட்சக்கணக்கில் ஏன் ஈபே மில்லியோனர் இருக்கிறார்கள், அமேசான் மில்லியோனர் இருக்கிறார்கள், அப்படி பல கோடிகள் உழைச்சி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதே மாதிரி தமிழர்களும் ஒரு காலத்தில் அப்படி ஒரு இடத்தை பிடிக்கணுமென்றாக்கா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.